அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 21ஆம் தேதி சனிக்கிழமை, ஏகாதசி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் கோடியில வரக்கூடிய அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு சரியா 9:09 1 ரூபாய உங்க கண்ணால பார்த்து இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் சொன்னாலே போதும், உங்க வீட்டுல எக்கச்சக்கமா பணம் சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை, இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இருக்கு. இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த ஏகாதசி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு 369ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த போர்ட்டல் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 21, இதோட கூட்டுத்தொகை 3. அதே மாதிரி மாசமும் 6வது மாசம். அடுத்ததா இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில 369ங்கிற போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது ஒரு யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரை பயன்படுத்தி நாம என்ன வரம் கேட்டாலும் உடனடியா நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். இந்த ஜூன் மாசத்துல இதே மாதிரியான அமைப்பு நமக்கு 3வது முறை வருது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வர்றதுக்கு நாம இன்னொரு 9 வருடங்கள் காத்திருக்கணும். அதனால இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த இசைய மட்டும் நீங்க கேட்டாலே போதும். அதாவது அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய மியூசிக்கை நீங்க கேட்டாலே உங்க விருப்பமும் ஆசையும் உடனடியா நிறைவேறும். அடுத்ததா எப்பயும் சொல்ற மாதிரி இல்லாம முற்றிலும் புதிய முறையில குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு முகம் கை கால் கழுவுறதுக்கு கூட அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கலாம். மூணாவது வீடியோல மத்தியானம் 3:06 இதை 9 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், என்ன வரம் கேட்டாலும் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாலாவது வீடியோல ஒரு ரகசிய பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் சரியா 6:09 உங்க நிலைவாசல்ல யாருக்குமே தெரியாம இதை நீங்க செய்யுங்கன்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த 4 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐக்கார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு 9:09 சரியா நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. ஏன் இது நமக்கு ஸ்பெஷலான டைமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இதுல இருக்கக்கூடிய 3, 6, 9 இந்த 3 நம்பரோட எனர்ஜியும் இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரை நாம பரிகாரங்களுக்கு பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த நம்பரோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். அந்த வகையில இன்னைக்கு நைட்டு சரியா 9:09 இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே 1 ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல எக்கச்சக்கமா பணம் சேர்றதுக்கு, பல கோடிகளை ஈர்க்கிறதுக்கு இந்த 1 ரூபாய் மட்டுமே போதுமானது. இந்த 1 ரூபாயில மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்யறாங்க. ஆன்மீகத்துல இந்த 1 ரூபாய்க்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அதனால 1 ரூபாயை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு சுத்தமா ஈரம் இல்லாம தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன நைட்டு 9:09 முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ சரியா 9:09 அந்த 1 ரூபாய உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க விரல்களால அந்த 1 ரூபாய் ஃபுல்லா தொட்டு தடவி பாருங்க. அதாவது அந்த 1 ரூபாய நீங்க தொடுறது மூலமா உணருங்க. அடுத்ததா அந்த 1 ரூபாய இப்போ உங்க கண்ணால பாத்துக்கிட்டே நான் சொல்லக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. 1176. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது. 1176. இந்த அஃபர்மேஷனை இப்ப நான் சொன்ன ஏஞ்சல் நம்பரோட சேர்த்து சொல்லுங்க. இந்த 1176ங்கிற angel number master angel number. இந்த நம்பர் பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும்.
இப்ப நான் சொன்ன அஃபர்மேஷனையும் ஏஞ்சல் நம்பரோட சேர்த்து 9 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். முக்கியமான விஷயம், அந்த 1 ரூபாய உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க கண்ணால பாத்துக்கிட்டே சொல்லணும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட செய்யக்கூடிய எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.